சிறு வயதில் மரணம் அடையக்கூடியவர்கள் யார்? தன்னை நம்பி வந்திருந்த வாழ்க்கைத் துணையை தவிக்க வைத்து விட்டு அல்லது அவர்களை விடுத்து மற்ற அந்நிய பெண்களிடம் சேர்ந்தவர்கள் அடுத்த பிறவிகளில் சிறு வயதில் மரணத்தை அடைவார்கள். இழிவான பிறவியாக பிறக்கக்கூடியவர்கள் யார்? நல்ல குணமும் சிந்தனையும் கொண்டிருக்கக்கூடிய பெண்களின் மீது ஆசைப்பட்டு அவர்களை தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் எவரும் விரும்பத்தகாத வகையில் அருவருக்கும் தோற்றத்துடன் செய்த பாவத்தின் அளவிற்கு ஏற்ப எவர் கண்ணிலும் அகப்படாமல் இழிவான பிறவியாக பிறப்பார்கள். பிசாசாக பிறக்கக்கூடியவர்கள் யார்? பொய்யான ஆன்மீக சிந்தனை கொண்டவராக உருவம் தரித்து ஆசிரமம் அமைத்து வாழ்பவர்கள் நல்ல முறையில் வாழ்பவனின் மனைவியின் மீது இச்சை கொண்டு அவர்களுடன் கூடியவர்கள் இறந்த பின்பு மோட்ச நிலைக்கும் செல்ல இயலாமல் பிறவியும் எடுக்க இயலாமல் அலைந்து திரிந்து கொண்டே இருக்கக்கூடிய பிசாசாக மாறுவார்கள். செய்கின்ற பாவத்தின் அளவிற்கேற்ப அலைந்து கொண்டிருக்கும் காலமும் இருக்கும். காசநோய் யார் யாருக்கெல்லாம் ஏற்படும்? வேள்வி நடத்துவதற்கு என்று பொருள் செல்வங்கள் கொடுத்தும் அந்த பொருள் செல்வங்களை சரியான முறையில் வேள்விக்கு உண்டான பொருட்களை வாங்காமல் தரம் குறைவான பொருட்களை வேள்விக்கு வாங்கி பயன்படுத்துவதும் அல்லது வேள்விக்கு உண்டான பொருளை வேள்விக்கு பயன்படுத்தாமல் பிற பயன்பாட்டிற்கு பயன்படுத்திவிட்டோம் என்று கூறி அந்த பொருளை எடுத்துச் செல்பவர்கள் குரங்கு ஜென்மங்களாக பிறப்பார்கள். மேலும் செய்த பாவம் குறைவாக இருக்கும் பட்சத்தில் மானுடனாக பிறக்கும் சூழ்நிலை அமைந்தால் அவர்களுக்கு காசநோய் ஏற்படும். திருமணம் யாருக்கெல்லாம் நடைபெறாது? மனிதர்களின் வாழ்க்கையில் திருமணம் என்பது அவர்களின் தலைமுறையை வெளிப்படுத்துவதும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு துணையை உருவாக்கிக் கொள்வதற்கான புதிய அத்தியாயமும் ஆகும். ஒருவர் பிறக்கும் பொழுது வளர்ந்து திருமண பருவத்தை அடைந்ததும் திருமணம் ஆகாமல் இருந்தால் அவர்கள் சென்ற பிறவிகளில் இறைச்சியை அறுத்து விற்றவர்கள் ஆவார்கள். ஒருவேளை ஏதோ புண்ணியத்தினால் திருமணம் நடக்கும் பட்சத்தில் அந்த திருமண வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களையும் துன்பத்தையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். எதற்காக திருமணம் செய்து கொள்கின்றோம் என்று சிந்திக்கும் அளவிற்கு அந்த திருமண வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கும். இவ்விதமாக உயிரினங்களைக் கொன்று அதன் இறைச்சியை விற்றவர்கள் செய்த பாவத்தை கழிக்க மயிலாக பிறப்பெடுத்து தனது பாவத்தை போக்கிக் கொள்வார்கள். பெருச்சாலியாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? எண்ணெயில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்யக்கூடியவர்கள் மூஞ்சூராகவும் பெருச்சாலியாகவும் பிறப்பார்கள். இதற்கு அடுத்த பிறப்பாக கஸ்தூரிமானாகவும் பூனையாகவும் பிறப்பார்கள். எலியாக பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? ஒருவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு சிரார்த்தம் செய்வதற்காக வாங்கி வந்திருக்கும் நெய்யை பயன்படுத்தாமல் அந்த நெய்யை தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப எடுத்து செல்லக்கூடியவர்கள் அல்லது சிரார்த்தத்திற்கு பயன்படுத்திய நெய்யை திருடக்கூடியவர்களும் எலியாக பிறப்பார்கள். 100 பிறவிகள் பிறப்பெடுக்கக்கூடியவர்கள் யார்? அற்ப சுகத்தை அளிக்கக்கூடிய பணத்திற்காக தனக்கு எந்த விதத்திலும் சம்பந்தமில்லாதவர்களை கொலை செய்யக்கூடியவர்கள் 100 பிறவிகள் பூனையாகவும் நரியாகவும் கரடியாகவும் செந்நாயாகவும் மற்றும் அரணையாகவும் பிறப்பார்கள். யானையாக பிறக்கக்கூடியவர்கள் யார்? சாஸ்திரங்களையும் வேதங்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் இகழ்ந்து பேசக்கூடியவர்கள் இறந்த பின்பு யானையாக பிறப்பார்கள்.
அவ்விதம் பிறப்பெடுத்த யானைகள் மனிதர்களிடம் பிடிபட்டு துன்பத்தை அனுபவிக்கும். சிறிதளவு ஏதேனும் புண்ணியம் செய்திருந்தால் திருத்தலங்களில் சேவை செய்யக்கூடிய யானையாக பாக்கியம் கிடைக்கும். வைதரணி நதியில் தண்டனைகளை அனுபவிக்கக்கூடியவர்கள் யார் யார்? யமபுரிக்கு செல்லும் வழியில் வைதரணி நதி இருப்பதைப் பற்றியும் அதில் என்ன இருக்கின்றது என்பதைப் பற்றியும் யான் உனக்கு முன்பே உரைத்துள்ளேன். இப்பொழுது பாவம் செய்தவர்கள் எவ்விதம் வைதரணி நதியில் விழுந்து அவதிப்படுவார்கள் என்பதை கூறுகிறேன் என்று கருடாழ்வாருக்கு நாராயணன் எடுத்துரைத்தார். அதாவது பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தான் என்ற அகந்தையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும், தன்னை ஈன்றெடுத்த பெற்றோர்களை கவனிக்காமல் அவர்களின் மனதினை புண்படுத்தக்கூடியவர்களும், தனக்கு உலக வாழ்க்கையை புரிய வைத்த ஆசிரிய பெருமக்களை அவமதித்தவர்களும் யமபுரிக்கு செல்லும் வழியில் உள்ள வைதரணி நதியில் விழுந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். மேலும் தன்னை நேசித்தவர்களுக்கு துரோகம் இழைத்தவர்களும், வாழ்வதற்கு பலவகைகளில் உதவியாக இருந்தவர்களை ஏமாற்றி அவர்களுக்கு தீங்கு செய்தவர்களும், பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் பலவிதமான துன்பங்களை இழைத்தவர்களும், சுபகாரிய செயல்களை செய்ய தடையாக இருந்தவர்கள் தன்னால் தானம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய தானத்தை தடுக்கின்றவர்களும், வாக்குறுதிகளை அளித்து அதை நிறைவேற்றாமல் ஏமாற்றக்கூடியவர்களும் யமபுரிக்கு செல்லும் வழியில் உள்ள வைதரணி நதியில் விழுந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். எந்தவிதமான ஆதாரமும் இன்றி கூறிய கருத்துக்களில் இருக்கக்கூடிய உண்மை பொருளை உணராமல் மதங்களைப் பற்றி தவறான கருத்துக்களை கூறுகின்றவர்களும், திருமணக்கோலத்தில் இருக்கக்கூடிய பதுமையின் மீது தேவையற்ற பலி சுமைகளை சுமத்தி களங்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களும், தனக்கு வேண்டியவர்களுக்கு மட்டும் தேவையான பொருட்கள் கிடைக்கும் வகையில் சலுகை செய்யக்கூடியவர்களும், தனக்கு வேண்டாதவர்களுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய பொருட்களை கிடைக்கவிடாமல் தடுக்கக்கூடியவர்களும், எப்பொழுதும் மற்றவர்கள் மீது கோபத்துடன் நிந்தனை செய்யக்கூடியவர்களும் யமபுரிக்கு செல்லும் வழியில் உள்ள வைதரணி நதியில் விழுந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். மேலும் அங்குள்ள அகோர தோற்றம் கொண்ட விலங்குகள் மூலமும் சொல்ல முடியாத அளவில் இன்னல்களை அனுபவிப்பார்கள். பிறவிகள் என்பது அவரவர்கள் செய்கின்ற நல்ல மற்றும் தீய கர்மங்களின் அடிப்படையில் நிர்ணயம் ஆகின்றன என்று ஸ்ரீமன்னாராயணர் கருடாழ்வாருக்கு எடுத்துரைத்தார். ஸ்ரீமன்னாராயணன் இவ்விதமாக கூறிக் கொண்டிருந்த பொழுது கருடாழ்வாருக்கு ஒருவர் நல்வினைகளை செய்து இருந்தால் அவர்கள் எப்படிப்பட்ட பிறப்புகளை எடுப்பார்கள் என்பது குறித்து ஐயம் தோன்ற அதை ஸ்ரீமன்னாராயணனிடம் வினவினார். ஸ்ரீமன்னாராயணரும் நல்ல கர்மங்களை செய்யக்கூடியவர்கள் எவ்விதமான பிறப்புகளை எடுப்பார்கள் என்பது பற்றி கூற துவங்கினார். விரும்பிய உலகத்தில் வாழக்கூடியவர்கள் யார்? தானத்தில் சிறந்தது என்பது அன்னதானம் ஆகும். ஏனெனில் மற்ற எந்த செல்வங்களிலும் ஒருவர் திருப்தி அடைவது என்பது இயலாத ஒன்றாகும். ஆனால் அன்னத்தில் மட்டுமே முழுமையாக திருப்தி அடைவார்கள். அதனாலேயே தானத்தில் சிறந்தது என்பது அன்னதானம் ஆகும். அப்படிப்பட்ட தானத்தை எவர் ஒருவர் வாழும் காலத்தில் செய்து கொண்டு இருக்கின்றாரோ அந்த தானத்தில் உள்ள பருக்கைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப, அதாவது ஒரு பருக்கைக்கு ஒரு வருடம் என்ற விதத்தில் விரும்பிய உலகத்தில் வாழ்வார்கள். ஒருவர் பசியோடு இருக்கும் பொழுது அவருக்கு வேண்டிய உணவை அளிப்பது வேறு எந்த தானத்திற்கும் ஈடு இணையாகாது. அன்னதானத்தில் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், நல்லவர், கெட்டவர் என்ற எந்தவிதமான பேதமும் வேறுபாடும் கிடையாது.
அன்னதானத்தை இந்த நேரத்தில் தான் செய்ய வேண்டும் என்ற கால நிர்ணயமும் கிடையாது. எந்த நேரத்திலும் அன்னதானத்தினை எவர் வேண்டுமாயினும் அவரவர்களின் வசதிக்கு ஏற்ப செய்து கொள்ள முடியும். கோலோகத்தில் வாழக்கூடியவர்கள் யார்? வாழும் பொழுது தன்னுடைய வசதிக்கு ஏற்ப கோதானத்தை செய்கின்றவர்கள் இறந்த பின்பு கோலோகத்தை அடைவார்கள். பசுவானது கன்று ஈனும் சமயத்தில் தானத்தை செய்தவருக்கே வைகுண்டவாசம் கிடைக்கும். லோகமும் வாழக்கூடியவர்களும் குடை தானத்தை செய்கின்றவர்கள் 1000 ஆண்டுகள் வருணலோகத்தில் இறந்த பின்பு வாழ்வார்கள். பனியிலும் குளிரிலும் கிடந்து துன்பப்படுபவர்களுக்கு தேவையான ஜமக்காளம், பாய், தலையணை முதலியவற்றை கொடுக்கக்கூடியவர்கள் சந்திர லோகத்தை அடைந்து சுகங்களை அனுபவிப்பார்கள். மற்றவர்களுக்கு தேவைப்படக்கூடிய அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒருவரின் மானத்தையும் மரியாதையும் காப்பாற்றக்கூடிய உடையை தானமாக அளிக்கக்கூடியவர்கள் 10,000 ஆண்டுகள் வாயுலோகத்தில் வாழ்வார்கள். பிறவிகளின் அரிய பிறப்பான மானிட பிறப்பெடுத்து தன்னால் முடிந்த அளவு நல்ல கருமங்களை மட்டும் செய்து இருக்கக்கூடியவர்கள் இறந்த பின்பு சொர்க்க லோகத்தை அடைவார்கள். அதன் பின்பு நல்ல குணம் உள்ள உயர்ந்த குலத்தில் பிறந்து சிறப்புடன் வாழ்வார்கள்.